நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles மூலியமாக நல்ல உணவுப் பொருட்களை நண்பர்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்க்கும் விதமாக பார்த்தீங்கன்னா, தரமான சல்ஃபர் கலக்காத தூய்மையான நாட்டு சர்க்கரையை நாம் விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்களுக்கு எங்களுக்கு கேட்டுக்கலாமுங்க. ஒரு கிலோ சர்க்கரையினுடைய விலை வந்து நூறு ரூபாய்ங்க. டெலிவரி சார்ஜ் தனியாக வருங்க. உங்களுக்கு அதிகமாக வாங்குறீங்க அப்படின்னா நம்ம பார்சல் சர்வீஸ் மூலிமா உங்களுக்கு அனுப்பி வைக்கலாமுங்க. அல்லது உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் மூலிமா அனுப்பி வைக்கலாம். மேட்டூர் சர்வீஸுங்க, அல்லது ஏகேஆர் சர்வீஸு, அல்லது உங்களுக்கு எஸ்டி கொரியர், போஸ்டல் கொரியர் மூலிமா உங்களுக்கு எல்லாத்துக்கும் நாம் அனுப்பி விடலாமுங்க. தரமான நாட்டு சர்க்கரையை நாம் விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோம். தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கல் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவு வந்து இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஏத்துங்க. நல்லா பெருங்கூட்டு சுருள் கொம்பு எருமைங்க. எறும்பு நல்லா பெருவெட்டான எருமைங்க. உடம்பு நல்லா பெரு உடம்பு, நல்லா முதுகு நல்லா அகலமான முதுகு அமைப்புங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. நல்லா சுருள் கொம்பு எருமையாக இருக்குதுங்க. இரண்டாம் ஏத்து எருமையாக இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. பத்து மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னும் பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. தலையத்தில் காலையில் நாலு, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு எட்டு லிட்டரு கறவை கறந்துன்னு சொன்னாங்களுங்க. இந்த ஈத்து வந்து அந்த பால் கண்டிப்பாக குறையாதுங்க. ஒரு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டரு வரைக்கும் ஒரு நாளைக்கு கறந்துக்கலாம். நல்ல காம்பமைப்புங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. நாலு காம்பு பார்த்திங்கன்னா ஓர்ஸான காம்பமைப்பு. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் ரெண்டு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பாக இருக்குது. நல்ல சன்ன காம்பாக ஊசி காம்பாக இருக்குதுங்க. காம்புகள் டைட் இருக்காதுங்க. ரொம்ப லூஸ் காம்பாக தான் இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. அடை தீவனம் பார்த்தீங்கன்னா தாலி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நல்லா குணமான எருமையாக சாதுவான எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விலைங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல எருமையாக இருக்குதுங்க. ரெண்டாம் எருமையாக இருக்குது. நீங்கள் கொண்டு போய் ஒரு பத்து ஈத்துக்கு வந்து எருமையை வச்சுக்கலாமுங்க. சுருள் கொம்பு எருமையாக இருக்குதுங்க. நல்லா தலையமைப்புங்க. மூக்கு அரியில் நல்லா உடம்பு நல்லா உடசனான உடம்பு, நல்லா புறவு நல்லா அகலமான புறவு அமைப்புங்க. நல்லா வால் இறக்கத்தில் நல்லா காம்புகள் நல்லா சுத்தமான காம்பு அமைப்பில் தெளிவான எருமையாக இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் கரை வரை கறந்துக்கலாம். நல்ல குணவனமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. நாட்டின எருமை. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. நல்லா பின்மடி நல்லா விட்டுக்குச்சுங்க. நல்லா மடி அமைப்பு, நல்ல காம அமைப்புங்க. எருமை தலையமைப்பு வந்து நாட்டின தலைங்க. மூக்கரியில் நல்லா உடம்பு நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா பெருங்கூட்டான உடம்பு, பெரு உடம்பில் இருக்குதுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தேவை நல்லா எடுத்துக்குதுங்க. நல்லா சாதுவாக குணமான எருமையாக இருக்குது. நம்மக்கிட்ட வந்து இப்போ பத்து நாள் ஆச்சுங்க. தீவனம் தண்ணி நல்லா எடுத்துக்குதுங்க. ரொம்ப சாதுவாக, ரொம்ப மிரளி எதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியான எருமையாக இருக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறவையிலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறவை வரைக்கும் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. குறைஞ்சபட்சம் காலையில் அஞ்சு சாயந்தரம் அஞ்சு தெளிவாக கறந்துக்கலாம். போன ஈத்து கறந்தோம்னு சொன்னாங்களுங்க. நல்ல மடியமைப்புங்க. நல்ல காமமைப்போட ஒரு பெருங்கூட்டு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நல்ல உடசனான உடம்புல நல்லா எலும்பு கணத்தில் கால் ஊக்கத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. இதெல்லாமே நம்மக்கிட்ட காங்கேய மாடுகள் இருக்குது, சினை மாடுகள் இருக்குதுங்க, கன்று மாடுகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்களா நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்து உங்களை விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுட்டு நாம் வண்டி வாடகை மீதி தொகை வாங்கிக்கலாமுங்க. உங்களுக்கு ஜாயிண்ட்டு வாடகை ஏற்பாடு பண்ணி கொடுக்கறனாலும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கலாமுங்க. ரொம்ப தொலைவிலேருந்து வரீங்க, வாடகை ரொம்ப அதிகமாக வரும்னாலும் நம்ம ஜாயிண்ட்டு வாடகை கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. தரமான கால்நடைகளை நாம் நாள்தோறும் விற்பனை பதிவாக போட்டுக்கிட்டு வரோம். மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நாம் பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கனை ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.